தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, சென்னை விமான நிலையத்தில் 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. டெல்லி, மும்பை உள்ளிட்ட மாநிலங்களில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக சென்னைக்கு வரும் விமானங்கள் தாமதம் என தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் சென்னையில் இருந்து டெல்லி, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் 20 விமானங்கள் தாமதம் என தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. விமானங்கள் தாமதத்தால் விமான நிலையத்தில் பல மணி நேரம் காத்திருக்கும் பயணிகளின் நிலையையும் தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை விமான நிலையத்தில் 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. டெல்லி, மும்பை உள்ளிட்ட மாநிலங்களில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக சென்னைக்கு வரும் விமானங்கள் தாமதம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் அகஸ்டின் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அகஸ்டின், தற்போது சென்னை விமான நிலையத்தில் 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் மேலும் விவரம் என்ன?
வணக்கம் பிருந்தா. டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடுமையான குளிர் பனிமூட்டம் நிலவுவதன் காரணமாக விமான சேவைகள் பெரும் அளவு பாதிக்கப்பட்டுள்ளன. டெல்லியிலிருந்து சென்னை வரும் விமானங்கள் தாமதமாக வருவதால் சென்னையில் இருந்து புறப்படும் விமானங்களும் தாமதமாகின்றன. இன்று சென்னையில் இருந்து கொல்கத்தா, பூனே, மும்பை, டெல்லி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் பல மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு செல்கின்றன. இதனால் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் கடும் அதிர்ச்சிக்குள்ளாகி கொண்டு இருக்கின்றனர். சென்னையில் இருந்து விமானங்கள் புறப்பட்டு மாற்று விமானங்களில் வேறு நாடுகளுக்கு, வேறு ஊர்களுக்கு டிரான்சிட் பயணிகளாக செல்லும் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி கொண்டு இருக்கின்றனர். இதனால் டிரான்சிட் பயணிகள் பலர் விமான சேவைகளை கடுமையாக பாதிக்கப்பட்டு வெளிநாடுகளில், வெளி ஊர்களில் சிக்கி தவிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. ஆனால் சென்னை விமான நிலையத்தில் இது குறித்து பயணிகளுக்கு முறையான அறிவிப்புகள் இல்லை. விமான பாதுகாப்பு சட்ட விதிகளின்படி விமானங்கள் தாமதமானாலோ ரத்து ஆனாலோ முன்பதிவு செய்த பயணிகளுக்கு முன்னதாகவே குறுஞ்செய்திகள் அனுப்ப வேண்டும். அதேபோல் சென்னை விமான நிலையத்தில் விமானங்கள் வருகை புறப்பாடு குறித்த அறிவிப்பு பலகைகளும் முறையாக அறிவிக்க வேண்டும். ஆனால் சென்னை விமான நிலையத்தில் அது பற்றி எதுவும் சரியாக செய்யாததால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி கொண்டு இருக்கின்றனர். இந்த சென்னை விமான நிலைய அதிகாரிகள் உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு முறையாக பயணிகளுக்கு விமானங்கள் தாமதம், ரத்து போன்ற அறிவிப்புகளை வெளியிடும்படி பயணிகள் தரப்பில் கோரிக்கை விடுக்கிறார்கள். பிருந்தா.
கடும் பனிமூட்டம் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி அகஸ்டின்.